வணக்கம். பங்குச்சந்தை திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த முக்கியமான சில மணி நேரங்கள்ல ட்ரேடர்ஸ் என்ன யோசிப்பாங்க, எப்படி ஒரு நாளைக்கு தங்களை தயார்படுத்திக்குவாங்க? வாங்க, அவங்களோட கேம் பிளானுக்குள்ள போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்க ஒரு பெரிய கேள்வி இருக்கு. இன்னும் ஆரம்பிக்காத, கண்ணுக்கே தெரியாத ஒரு மார்க்கெட்டை ட்ரேடர்ஸ் எப்படி தான் கணிக்கிறாங்க? இது ஒரு பெரிய புதிரை விடுவிக்கிற மாதிரி. வாங்க, அந்த புதிருக்கு விடைய தேடுவோம். நாம எடுத்துக்க போற நாள் ஜான்வரி பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஒரு செவ்வாய்க்கிழமை. கரெக்டா மார்க்கெட் ஓபன் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இந்த ஒரு குறிப்பிட்ட காலையில என்ன நடந்ததுன்னு ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி பார்த்தா விஷயம் ரொம்ப சுலபமா புரியும். சரி, முதல் விஷயம், அன்றைக்கு காலையில மார்க்கெட்டோட மனநிலை, அதாவது அதோட மூடு எப்படி இருந்துச்சு? எந்த ஒரு ட்ரேட் தொடங்குறதுக்கு முன்னாடியும் மார்க்கெட்டோட பொதுவான சென்டிமெண்ட் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் முதல் படி. அன்னைக்கு மார்க்கெட்டோட சென்டிமெண்ட ஒரே வரியில சொல்லணும்னா அது கவனமான நம்பிக்கை. ஏன் அப்படின்னா, அதுக்கு முந்தின சில நாட்களா மார்க்கெட் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அமெரிக்கா இந்தியா வர்த்தக பேச்சுவார்த்தை பத்தின ஒரு நல்ல செய்தி வந்தது பாருங்க, அது முதலீட்டாளர்களுக்கு ஒரு சின்ன நம்பிக்கையை கொடுத்துச்சு. இந்த பிளஸ் ஃபார்ட்டி ஃபைவ் புள்ளிகள் ஒரு முக்கியமான சிக்னல். இது எங்கிருந்து வந்துச்சுன்னா கிஃப்ட் நிஃப்டில இருந்து. கிஃப்ட் நிஃப்டிங்கிறது நம்ம இந்திய சந்தை எப்படி திறக்கும்னு முன்கூட்டியே ஒரு ஐடியா கொடுக்கிற ஒரு இண்டிகேட்டர். சோ இந்த சிக்னல் படி நிஃப்டி ஒரு முப்பதுல இருந்து அறுபது பாயிண்ட் வரைக்கும் பாசிட்டிவா தான் ஓபன் ஆகும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அடுத்து அன்றைய நாளோட முக்கியமான முரண்பாடு இதுதான். ஒரு பக்கம் நல்ல செய்திகள், ஆனா இன்னொரு பக்கம் ரொம்ப மோசமான டேட்டா. உலக அளவுல பாசிட்டிவ் சிக்னல்ஸ் இருந்தாலும் உள்நாட்டு டேட்டா ரொம்ப கவலைக்குரியதா இருந்துச்சு. இங்க தான் கதையில ஒரு ட்விஸ்ட். ஒரு பக்கம் பார்த்தா அமெரிக்கா, ஆசியா மார்க்கெட் எல்லாம் நல்ல கிரீன்ல இருந்துச்சு. அது நமக்கு ஒரு பாசிட்டிவ். ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தா வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நம்ம மார்க்கெட்ல இருந்து பணத்தை வெளியே எடுத்துட்டே இருந்தாங்க. இது ஒரு பெரிய நெகட்டிவ். இது ரெண்டுக்கும் நடுவுல தான் மார்க்கெட் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. இந்த சார்ட் ஒரு கயிறு இழுக்கிற போட்டி மாதிரி தான். ஒரு பக்கம் எஃப்ஐஎஸ், அதாவது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய்க்கு பங்குகளை வித்திருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம உள்நாட்டு முதலீட்டாளர்கள், அதாவது டிஐஐஸ் ஐயாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. டிஐஐஸ் வாங்கினது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த எஃப்ஐஐஸ் தொடர்ச்சியா வித்துட்டே இருந்தது தான் மார்க்கெட்டுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருந்துச்சு. சரி, மார்க்கெட்டோட மனநிலைய பார்த்துட்டோம். இப்போ ட்ரேடர்ஸ் ரொம்ப உன்னிப்பா கவனிச்ச முக்கியமான எண்களை பத்தி பார்க்கலாம். இதெல்லாம் அன்றைய நாளோட போர்க்கள கோடுகள் மாதிரி. அந்த எண்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்னு சப்போர்ட், இன்னொன்னு ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட்னா ஒரு கற்பனையான தர மாதிரி, விலை அதுக்கு கீழே போகாம தடுக்க பையர்ஸ் வருவாங்க. ரெசிஸ்டன்ஸ்னா ஒரு கற்பனையான கூரை மாதிரி, விலை அதுக்கு மேல போகாம தடுக்க செல்லர்ஸ் வருவாங்க. தர, கூரை, இவ்வளவுதான் விஷயம். இதுதான் அன்றைய நாளோட முக்கியமான லெவல்ஸ். நிஃப்டிக்கு தர இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்துச்சு, கூரை இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பதுல இருந்துச்சு. இதோட அர்த்தம் என்னன்னா, ஒருவேளை மார்க்கெட் இந்த தரையை உடைச்சிட்டு கீழே போனா ஒரு பெரிய சரிவு வரலாம். அதே சமயம் அந்த கூரையை தாண்டி மேல போனா அது ஒரு நல்ல மீட்சிக்கான அறிகுறி. இப்போ பொதுவான மார்க்கெட்டை விட்டுட்டு சில குறிப்பிட்ட பங்குகள் மேல எல்லாரோட கவனமும் இருந்துச்சு. அதுக்கு சில தனிப்பட்ட காரணங்களும் இருந்துச்சு.
ஐடி செக்டார்ல கம்பெனிகளோட காலாண்டு முடிவுகள் வரப்போறதால எல்லாரும் அதை வாட்ச் பண்ணாங்க. ரிலையன்ஸ் ரிசல்ட்டுக்கு முன்னாடி எப்பவும் ஒரு பரபரப்பு இருக்குமே, அதுதான். ஹெச்டிஎஃப்சி பேங்க் தொடர்ந்து சரிஞ்சுக்கிட்டே வந்து ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவல்ல நின்னுட்டு இருந்துச்சு. கடைசியா மெட்டல் ஸ்டாக்ஸ் உலக சந்தையில கமாடிட்டி விலை ஏறினதால நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு.
இவ்ளோ அனாலிசிஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனல் கேம் பிளான் என்ன? மார்க்கெட் ஓபன் ஆனதும் ட்ரேடர்ஸ் என்ன செய்யணுங்கிறதுக்கான ஒரு தெளிவான வியூகம் இதுதான்.
பெரும்பாலான அனலிஸ்ட்களோட அட்வைஸ் என்னன்னா, கேப் அப் ஓப்பனிங்க துரத்தாதீங்க. அதாவது மார்க்கெட் பாசிட்டிவா ஓபன் ஆனா உடனே போய் வாங்காதீங்க. மொத ஒரு மணி நேரத்துக்கு மார்க்கெட் எப்படி போகுதுன்னு பொறுமையா பாருங்க. இவ்ளோ குழப்பமான சிக்னல்ஸ் இருக்கும்போது காத்திருக்கிறது தான் புத்திசாலித்தனம். அப்போ அந்த நாளோட தெளிவான ஸ்ட்ராட்டஜி இதுதான். ஒரு டூ வே பிளான். முதல் கண்டிஷன், நிஃப்டி இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு லெவலுக்கு மேல ஸ்டெடியா நின்னா வாங்கலாம். ரெண்டாவது கண்டிஷன், ஒருவேளை அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி எண்ணூறு லெவல்ல இருந்து மார்க்கெட் திரும்ப கீழே வந்தா இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு டார்கெட் வச்சு விற்கலாம். சிம்பிளா சொல்லணும்னா மார்க்கெட் என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடந்தா போதும். சரி, இவ்ளோ பிளான் பண்ணோமே, கடைசியிலே இந்த ப்ரீ மார்க்கெட் அனாலிசிஸ் உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா? அதுதானே முக்கியமான கேள்வி. ஆமா, கச்சிதமா மேல செஞ்சது. மார்க்கெட் ஓபன் ஆனதும் முதல்ல கீழே போய் நாம தரன்னு சொன்னோமே அந்த இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு சப்போர்ட் லெவல்ல டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மேலே ஏறுச்சு. சோ அந்த காத்திருப்பு வியூகம் பக்காவா பலனளித்தது. அன்றைய நாளோட குழப்பமான ஏற்ற இறக்கங்களுக்கு இந்த பகுப்பாய்வு ஒரு துல்லியமான ரோட் மேப்பா அமைஞ்சது.
அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வு முடிப்போம். மார்க்கெட்டை கணிக்கிறதுங்கிறது ஒரு சயின்ஸா இல்ல ஒரு ஆர்ட்டா? நாம இன்னைக்கு பார்த்தது போல இது டேட்டாவையும் நம்பர்ஸையும் வச்சு பண்ற அறிவியல் மட்டும் இல்ல, மனிதர்களோட பயம், பேராசை, எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிற ஒரு கலையும் கூட. நீங்க என்ன நினைக்கிறீங்க?